மீனராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. உங்க வாழ்க்கையில நீங்க ஒருபோதும் நம்பக்கூடாத இரண்டு ராசிகள். நீங்க எவ்வளவுதான் நல்லவங்களா இருந்தாலுமே இந்த இரண்டு நபர் உங்க மனசுல காயத்தை ஏற்படுத்திடுறாங்க. வெளிய பாசமா நடிச்சு உள்ள மறைஞ்சிருக்கு அவங்களுடைய துரோகம். என்ன நடந்தாலுமே நீங்க எடுக்கிற ஒரு முடிவு அதுதான் உங்களுடைய ஃபியூச்சரையே மாத்தும். இது யாரு, ஏன் இப்படி, இந்த பதிவு முழுமையா கேளுங்க. மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மனித நேயத்திற்கு சொந்தமான மீனராசி அன்பர்களே, வாழ்க்கையில எல்லா வளங்களும் எல்லா செல்வ வளங்களும் உங்களுக்கு என்னைக்குமே கிடைக்குங்க. இப்போ நம்ம சொல்லக்கூடிய விஷயத்த நீங்க கவனமா கேளுங்க. இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கும். சில பேர்லாம் வந்து இடத்துக்கு ஏத்த மாதிரி மாறிப்பாங்க. ஆனா இந்த மீனராசி அன்பர்கள் மட்டும் இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசவே மாட்டாங்க. சில பேர்லாம் வந்து மனுஷனுக்கு தகுந்த மாதிரி பேசுவாங்க, காசு பணம் இருக்கவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க, காசு பணம் இல்லாதவங்க கிட்ட ஒரு மாதிரி பேசுவாங்க. இந்த விஷயம்லாம் மீனராசி அன்பர்கள் கிட்ட கிடையவே கிடையாது. அதே மாதிரி சில எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யணும், மற்றவங்களுடைய சந்தோஷத்துக்கு அதிகமா உழைக்கக்கூடியவங்கள், உங்களுடைய விருப்பங்களை மற்றவங்களுக்காக விலக்கி கொள்ளக்கூடியவங்க. இப்படிப்பட்ட மீனராசி அன்பர்களுக்கு கடவுளின் அருள் கண்டிப்பா இருக்கு. ஏன்னா இந்த உலகம் தேடக்கூடிய பணம், புகழ், பெயர் இது எல்லாமே உங்களை தேடி வருங்க. உலகம் தேடுது, ஆனா அது உங்களை தேடி வரும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மம், முதல் விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. சிம்மராசி உங்களுக்கு பெரிய யோகத்தை கொடுக்கும். மீனராசிக்கு யார் யார் யோகத்தை கொடுக்கும் கேட்டா சிம்மம் யோகத்தை கொடுக்கும், ரிஷபம் யோகத்தை கொடுக்கும், அதே போல மிதுனம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும், கன்னி யோகத்தை கொடுக்கும், உங்களுக்கு தனுசு ராசி யோகத்தை கொடுக்கும், துலாம் ராசி யோகத்தை கொடுக்கும். யார் உங்களுக்கு பிரச்சனை பண்ணுவாங்க? மீனத்துக்கு கும்பம் பிரச்சனையா வரும், மகரம் பிரச்சனையா வரும். மகரத்துக்கிட்ட ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி மீனராசி அன்பர்கள் விருச்சிக ராசி அன்பர்கள் கிட்ட கவனமா இருக்கணும். அதே மாதிரி கடகராசி உங்களுக்கு சம பலத்தை ஏற்படும், நீயா நானா அப்படின்ற போட்டி. இந்த மீனராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மேஷம் பகையாக இருக்கும், ஆனா ரிஷபம் நட்பாக இருக்கும். தெய்வ பலம் மீனராசி அன்பர்களுக்கு இருக்கிறாள் தான் இன்னைக்கும் செல்வ செழிப்பு இருக்கு. இப்படிப்பட்ட தெய்வ பலம் கொண்ட மீனராசி அன்பர்களே, உங்களுக்கு வந்து சூரிய நட்பு பெற்றிருக்கிறதால பெயர், புகழ், கௌரவம், அந்தஸ்து கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கடமைகளை நீங்க சரியா செய்யுங்க. உங்களுக்கான ஒரு தனி திறமையால உங்களுக்கு ஒரு பெரிய வாழ்க்கையே கிடைக்க போகுது. சந்திரன் நட்பு பெற்றிருக்கிறதால மன தெளிவு தான் உங்க வாழ்க்கையில பெரிய மகிழ்ச்சி. மத்ததை பத்தி நீங்க நினைக்கவே வேண்டாம்.
நீங்க எந்த வழியில போறீங்களோ அதே வழியில போங்க. யாராவது ஏதாவது சொன்னா கூட அதை காதுல வாங்கவே வாங்காதீங்க. மனக்குழப்பம் இல்லாம இருங்க, உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அங்காரகன் பகை. உங்களுக்கு ஒரு காணி நிலம் வாங்கணும் அப்படின்னா கூட ஒரு சின்ன பிரச்சனை வரும். இடத்தால வில்லங்கம் இருக்கும். அதுல வந்து இந்த செடி மரம் கொடி பூமியால உங்களுக்கு வில்லங்கம் வரும். அதை வென்று வர வருவீர்கள். அங்காரகன் வழிபாடு, செவ்வாய் வழிபாடு, முருகன் வழிபாடு நிறைய பண்ணணும். நரம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ரத்தம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கவனமா இருக்கணும். புதன் உங்களுக்கு சாதகமா இல்லை, அதுதான் மைனஸ். நீங்க வந்து ஒரு புத்திசாலித்தனமா ஒரு விஷயத்துல நீங்க முடிவெடுத்தா கூட அதை மத்தவங்க ஏத்துக்க மாட்றாங்க. அது ஏத்துக்கிறதுக்கான ஒரு காலம் வரும், அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். ஆனா நீங்க எடுக்கிற முடிவு அது கடவுளின் முடிவு. அதை தெரிந்து கொள்வது மத்த கொஞ்ச நாள் எடுக்கும். ஆனா நீங்க எடுத்த முடிவை வந்து நான் எடுத்த மாதிரி மத்தவங்க சொல்லிக்கிறாங்க அப்படின்னா அது அவங்க உங்களால அவங்க பேர் வாங்கிட்டு போயிடுறாங்க. ஒருத்தவங்க வந்து டப்பிங் பேசுவாங்க, ஆனா நடிகர் பாத்தீங்கன்னா பேர் வாங்கிட்டு போயிடுவாரு. ஆனா உண்மையிலேயே டப்பிங் பேசினவர் தானே பேர் வாங்கணும். ஆனா பாட்டு ஒருத்தவங்க பாடுவாங்க, ஆனா அந்த டான்ஸ் பாடுறவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க. இதே மாதிரிதான் இந்த மீனராசி அன்பர்கள் வாழ்க்கையில இருக்கீங்க. குரு உங்களுக்கு ஆட்சி. கண்டிப்பா கரோ கடவுளின் அருள் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கு இதுதாங்க காரணம். உண்மையிலேயே நீங்க கீழே விழும்பொழுது உங்களை தூக்கி விட ஒரு நபர் இருப்பாங்க. மனிதன் வரானோ இல்லையோ கடவுள் உங்களுக்கு வருவாரு. சுக்கிரன் உச்சன் உச்சம். அப்போ உங்களோட உதவி வந்து மத்தவங்களுக்கு தேவைப்படும். உங்களுடைய நாலேஜ் வந்து மத்தவங்களுக்கு தேவைப்படும். நிறைய நாலேஜை வளர்த்துக்கோங்க. சனி உங்களுக்கு சாதகம். ராகு கேது நட்பு இருக்கிறதால உங்களுக்கு எதிரிகள் தொல்லை வராது. தெய்வ பலம் இருக்கிறதால நூறு சதவீதம் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ ஆயுள் பலம் உங்களுக்கு நல்லா இருக்கும். ஆஹ் ஆயுள் பலம் நல்லா இருக்கும். கண்டிப்பா வந்து நூறு சதவீதம் உங்களுக்கு ஹெல்பிங் மைண்ட் அதிகமா இருக்கும். அதே போல தெய்வ பலத்தால எதிரிகளை நீங்க எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஆற்றல் இருக்கும். துர்கையின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூரணமா இருக்கு. தெய்வ பலத்தால சகல சௌபாகியங்களையும் பெறக்கூடிய அருமையான ராசி இந்த மீன ராசி தான். மீனத்துல குரு சகாய யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. கமிஷன் பேஸ்டு தொழில்கள், அதே மாதிரி நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. இன்னொன்னு, வாய் ஜாலத்தை வைத்து வெற்றி பெற முடியும். அதிகாரத்தில் இருக்கிறவங்க தனக்குன்னு ஒரு பாணியை உருவாக்கி அவங்க வந்து மத்தவங்களுக்கு முன்னாடி சிம்ம சொப்னமா இருப்பாங்க. உங்ககிட்ட இருந்து உங்களுடைய எந்த விதமான விஷயத்திலயும் இருந்து நீங்க கீழே இறங்கவே வேணாம். கடவுள் உங்களுக்கு கொடுத்ததெல்லாம் நல்லதுதான், அதையே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. அதுதான் உங்களுக்கு முதல் முயற்சி. அதுக்கப்புறம் நீங்க வந்து தங்க நிறம் இல்ல இந்த சாண்டல் நிறம், சந்தன நிறம், கோல்டன் கலர்லாம் சொல்றாங்க இல்லைங்களா, வெள்ளை நிறம், இதெல்லாம் நீங்க பயன்படுத்துங்க. அதிகமா பயன்படுத்துங்க, நல்லது நடக்கும். நிச்சயமா தெய்வ பலம் அதிகமா மீனராசிக்கு கண்டிப்பா உண்டு. சனி நட்பு இருக்கிறதால வியாதிகள் எதனா வந்தா அதை சரி செய்வதற்கான வழி இருக்கும். அதாவது நமக்கு வந்து வெளியே வந்து துயரங்கள் இருந்தாலுமே நம்ம வந்து அதை வெளியே காமிச்சிக்க மாட்டோம். ஆனா நமக்கு உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தா அதுக்கு சரியான வழியை உங்களுக்கு குரு காமிச்சிடுவாரு. அதே மாதிரி திருமணம் சக்சஸ் ஆகாம சில பேருக்கு இருக்கும். அது காரணம்னா அந்யோன்யத்தன்மை குறைபாடு இருக்கிறதாலதான். வெள்ளிக்கிழமையில சுக்கிரன் வழிபாடு அதிகமா பண்ணுங்க மீனராசி அன்பர்களே. இல்லற வாழ்க்கை சௌக்கியமா இருக்கும், மேரேஜ் வாழ்க்கையும் சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். சுக்கிரன் வழிபாடு வெள்ளிக்கிழமையில பண்ணலாம். நிறைய பேருக்கு வந்து நம்ம சொல்லியிருக்கோம், அவங்களும் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இல்லற வாழ்க்கையில சந்தோஷம், வெள்ளிக்கிழமையில கணவன் மனைவி அந்யூன்யமா இருக்கணும். பல பேருக்கு இது தெரிய மாட்டேங்குது. இப்படி இருந்தா நல்ல முன்னேற்றம் இருக்கும். குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் குழந்தை வரம் பெறுவதற்கு வெள்ளிக்கிழமையை பயன்படுத்திக்கலாம். நல்ல மாற்றம் ஏற்படும். சனி நட்பா இருக்கிறதால எதிரித்தன்மைகளை ஆராய்ந்து நீங்க முடிவெடுங்க. மந்த நிலைகளை அகற்றக்கூடியவர். சோர்வா இருக்கக்கூடிய நேரத்துல கூட பின்னாடி ஒருத்தவங்க தட்டி எந்திரிப்போ வேலையை பாருன்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியே டல்லா முடியல படுத்துக்கலாமான்னு இருக்கும் பொழுது யாரோ ஒருத்தவங்க பின்னாடி தட்டு கிளம்பு கிளம்பு வேலையை பாரு, இதுதான் உங்களுக்கு சனி பண்ணுவாரு. வாகன யோகங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. சில பேர் பாத்தீங்கன்னா லேடிஸா கூட இருப்பாங்க, ஆனா வாகன யோகங்கள் நிறைய இருக்கும். டிரைவிங், ஓன் டிரைவிங்கே பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபோர் வீலர்ஸ்லாம் கூட ஓட்டுவாங்க மீனராசியில பிறந்தவங்க. மீனராசியில பிறந்தவங்க அவங்களாலதான் அந்த ஃபேமிலியே ரன் ஆகும். ரொம்ப மிராக்கலான சில விஷயங்கள்லாம் நடக்கும். தெய்வ அருள் முதலே சொன்ன மாதிரி வாக்கு சித்தம் யதார்த்தமா இருக்கும். மத்தவங்க நினைக்கிறது ஈஸியா எடை போட முடியும் இந்த மீனராசி அன்பர்களால. அந்த எடை போடக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கண்டிப்பா உண்டு. தெய்வ பலத்தால எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும். கடவுள் அருள் உங்களுக்கு இருக்கு. கவனமா இருக்கணும் அப்படின்னு நம்ம சொன்னது கண்டிப்பா மேஷராசி கிட்ட கவனமா இருங்க. மேஷத்துக்கும் மீனத்துக்கும் ஒரு தர்ம சங்கடங்கள் அப்பப்போ ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதை நம்ம சரியா கொண்டு வரணும். பொதுவா கன்னிராசி அன்பர்கள் நட்பு பெற்றிருப்பாங்க. ஆனா மீனத்துக்கும் கன்னிக்கும் சொல்லும் பொழுது பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தவங்க அடங்கி போற மாதிரி இருக்கும். யாராவது ஒருத்தவங்க அடங்கி போகணும். அதாவது கணவன் மனைவியா இருந்தா கண்டிப்பா மனைவி பேச்சை கேளுங்க, அத மாதிரி போயிடுங்க, அதுதான் நல்லது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் நட்பு பெற்றிருக்கும், கவலை வேண்டாம். மீனத்திற்கு அதே மாதிரி மிதுனம் பெஸ்டா இருக்கும். அதே நேரத்துல சுக்கிரன் பகை கொண்டு இருக்கின்ற கடகம் வந்து குரு உச்சம். ஆனா கடகத்துல வந்து சுக்கிரன் பகை. அப்போ கடகம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா நீயா நானா நீயா நானா அப்படின்ற ஒரு கான்செப்ட்ல ஒரு போட்டா போட்டியோட ஒரு எதிர்ப்பு நிலைகளை கடகம் ஏற்படுத்தும். இப்படிதான் சில விஷயங்களை ஏற்படுத்துது. இதுல தர்ம சங்கட யோகங்களை விளக்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தவங்களுக்கு தெரியாம சில விஷயங்களை நீங்க வெளியிடுங்க, ரகசிய வாழ்க்கையை ஏற்படுத்துங்க. அதாவது நிறைய பேருக்கு உதவி பண்ற குணம் மீனராசிக்கு அதிகமா வரும். சட்ட ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். அதிகார யோகம் உங்களுக்கு இருக்கும். அரசியல் சம்பந்தமா உள்ளவங்க உங்களால ஜெயிக்க முடியும். அரசாங்கத்துக்கு சம்பந்தமான தொழில் பண்றவங்களுக்கு லாபம். இது ஒரு மீனத்துக்கு ஒரு பெரிய பலம். குருமார்கள் கண்டிப்பா நீங்க நாலு பேருக்கு உபதேசம் பண்ணக்கூடியவங்களாக, யோசனை பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. மீனத்தை பொறுத்த வரைக்கும் கவலைப்பட வேணாம். தெய்வ பலத்தால நூறு சதவீதம் உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். அபிராமி அந்தாதின்னு சொல்லுவாங்க.
அதை வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மீனராசி அன்பர்கள் படிங்க. முடிஞ்சதுன்னா திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை மீனராசி அன்பர்களால பெற முடியும். கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த பதிவு மீனராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல் போட்டிருக்கோம். மீனராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போனா சிறப்பு அப்படின்ற பதிவுலாம் போட்டிருக்கோம். நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா மறக்காம பாருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச மீனராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.